நீ போப்பான்னு அவர் என்னைய போப்பா போப்பான்னு.
என்னடா
மக்கா மக்கா எல்லாம் இந்த அண்ணே உட்காருண்ணே. இல்ல நான் உட்காரவா? சே அப்பா. அப்புறம் அண்ணே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குதா?
திருவிழான்னு வந்துட்டா அப்படி இப்படி இருக்கதான் செய்வா.
இப்படி இப்படி இருக்கலாம், அப்படியே இருந்துட்டா
ஆமா இருந்துடக்கூடாது, அதான் நல்லது. அப்புறம் மாமா சிங்காமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அருண்டு நீங்க எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க. நல்லா இருக்கேன்.
என்னடா அக்கான்ற கையை பிடிச்சா விட மாட்டுற.
அதெல்லாம் பழக்க தோஷம்.
கையை பிடிச்சி இன்னொருத்தன்
சீன்ஸுக்கு வெளியில வந்தா அப்படி, சீன்ஸுக்கு உள்ள போனா இப்படி. அப்புறம் செல்வன நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா?
மச்ச
அப்புறம் அண்ணன் ஒளிபெருக்கி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஏன் கலராவே இன்னும் இருந்தா என்னதான் பண்ணி தொலைகிறது?
அவர் என்ன பேரல வழியா விட முடியும்?
கொஞ்சோண்டு பேரில் வந்து என்கிட்ட பவுடர் சொல்லி வாங்கி போட்டா கூட கலரா இருப்பேன் தலகலன்னு.
இன்னைக்கு நம்பர் தர மட்டும் 9 நம்பரை கொடுத்துருக்க.
அப்புறம் சரி நீங்களும் எப்படி நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? என்னண்ணே மருதமணி, அது ராதாகிருஷ்ணனோட மட்டும் போனா மட்டும்தானே மருதமணி. நீ அதிகமா யூடியூபே நீ பார்த்துட்டே இருக்க போல. வந்தமா பட்டமா பணம் இருக்கட்டும், நமது பணி பணியோடு தொடர்புமே. ஹலோ
எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு பிரச்சனை இல்லை. அன்னைக்கு உங்க நாலு பேர்த்த குழுக்கட்டுமா?
ஆனா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு பிரச்சனை இல்லை. அன்னைக்கு
ஆனா
பக்கம் இல்ல, பக்கம் இல்ல, இப்படி சுறு சுருன்னு இருக்கணும். எங்க சிங்கமாமா வந்துட்டாவே ஒண்ணும் இல்ல, போல ஒலிபெருக்கி ஒலிபெருக்கி. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணே கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே? கேட்கவா? கேட்கட்டுமா வேணாமா? அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், நீங்க தான் வந்து போடணும்.
சரி. ஏன் வீட்டுக்காருக்கு முடியலையா?
அவருக்கு 20 தூக்க மாத்திரை கொடுத்து படுக்க வச்சிருவோம். உண்மையுமே ஒளிபெருக்கி ரொம்ப நல்லா இருக்கு. ரசிகர்கள் தானே இப்படித்தானே இருக்க வேண்டும். விடியவர்களும் ரொம்ப பொறுமையோடு இந்த வள்ளிதிருமண நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்க ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெளியூர்ல வந்த ரசிக பெருமக்களுக்கும் நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க. இந்த ஊர்ல நிறைய ஊர்ல இருந்து நம்ம ரசிகர்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி வணக்கம். யூடியூப் சேனல் அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? என்னை மட்டும் குப்புன்னு எடுத்து பெருசா போடுற உடுப்ப ஆக்ஷன் அப்படி பண்ணோன்னா சின்னமா தான் இருக்கும்.
ஏய், இருந்தா தானே.
அப்புறம் பெருசா போடணும். அடுத்த அடி ஓ இப்படிதான் இருக்குமோ.
அனிதாவுக்கு.
விடிய ரொம்ப என்னப்பா? பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நான் ஆளண்ட கன்னி பொண்ணு நீங்க வாடாத ரோசா கண்ணு. நான் ஆளண்ட கன்னி பொண்ணு
நீ
பூங்குயிலே
அசரது வாசலடி அழப்போ மீனியடி.
ஆசனதே வாசலடி ஆளப்பகும் நீ கட்டி அடை இருந்தால் நீயும் வந்தேமா போயிருப்ப.
காத்திருந்த
கை நீட்டி பச்சை ஊத்தி கணவனோட
கை நீட்டி பச்சை குத்தி உங்கனவனோட பெயர் எழுதி
எங்கனவன் சரியா இருந்தால் நீதான் கை நீட்டலாம் மாமா.
நீ நீட்டலாம்.
பூங்குயிலே
பூங்குயிலே
பச்சை குத்தி
விரல் நீட்டி பச்சை குத்தி உன் சீமானோட பெயர் எழுதி
தேவி மச்சரி யாருதான் நீதான் வள்ளி காரணமா தேவி மச்சரி யாருதான்
நீயும் நானும் வந்திருப்ப.
பூங்குயிலே. ஹலோ நன்றிண்ணே. கைத்தட்டி ஒரு பேத்துக்கு நன்றி. ஒரு ஆளு இப்படின்ட்டே இருக்கிறாரு, நிற்கும்
ஹலோ ஹலோ ஹலோ, மரியாதைக்குரிய எனக்கு அன்பு சகோதரர் அண்ணன் அவர்கள், பிரான்மலை சேர்ந்த நாடக அமைப்பாளர் சின்னத்தம்பி அவர்களுக்கு ஊராளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறோம்.
போனே. அப்பா அப்பா கல்யாணம் ஆயிடுச்சானே? சரி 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 சரி, உங்க நாலு பேத்துல விளையாட நினைக்கிறேன். இது ராத்திரி நேரம்.
எம்மம்மா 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 எம்மம்மா
ஒரு தைரியம், ஒரு அமைப்பாளரு தங்கச்சியை கையை நோண்டிக்கிட்டு போயிட்டு வரவான்னு கேக்குறாரு.
இல்லம்மா, நீ ராத்திரி நேரம் இல்ல, ஞாபகம் வந்துருச்சு சுரண்டாப்ல.
சரி ஏன் இருந்து வந்துடுறேன். இது ராத்திரி நேரம், ஒரு வாரமா தூக்கத்தை காணோம். இது என்னங்க பதிலை சொல்லுங்க, இது ராத்திரி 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 ராத்திரி. ஐயோ அப்பா, அந்த டிக்கெட் எல்லாம் எப்ப அங்கிட்டு போகும்? தொடதண்டி தொடதண்டி சொன்னி. அண்ணே, நம்ம ஊரு நல்லா ரசிக்கிற ஊரு, ஏனே மேடையிலே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? எல்லாம் இந்த மூத்திரத்தை குடிச்சு விட்டு படுற பாடு சாங்க. ஆமா, ஹலோ எக்கோ சொன்ன மச்சான் மச்சான் மச்சான்.
எப்பத்தான் உள்ளோ அந்த சிங்கமாமா உயிர் வாழுது. ஏன்னா உங்களோட தொழிலுக்கு நான் அடி. ஏ மச்சான் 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 இந்த அழகி மைக் தானே சொல்லணும். சூப்பரா இருக்குப்பா. அப்பா ஏய், மைக்கு நல்லா இருந்தா நான் கொஞ்சம் முத்தம் கூட கொடுப்பேன். நல்லா இருந்தா என்னப்பா? உட்காருனே. சரி, இடம் இல்ல, இடம் இல்ல. அப்புறம் மதன் தம்பி உங்களோட வருங்களா? ஏன்னா இந்த பாடல் யார் அவர் ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய பாடல்.
பழைய நெடுவயல் புரோஸ் கான் ஆட்டோ குமார். பழைய நெடுவயல், நெடுவயல் இருந்தாலும் வந்துருக்கீங்களானே? நன்றி நன்றிங்க. நெடுவயல், ஆமா, பழைய நெடுவயல் புரோஸ். என்ன மயிருக்கு தான்
பேர் வேணாம், நம்பரை மட்டும் சொல்லுங்க.
அண்ணே? போன் நம்பர் சொல்லவா இல்ல கூகுள் நம்பர் சொல்லவா பணத்தை ஏற்றி விடுறதுக்கு? ஓரத்துப்பட்டி பழனிக்குமாரண்ணே.
இத முதலே சொல்லுங்க.
இதே முதல்ல கேட்டதுக்கு அப்புறம் சொன்னோமா? உரத்துப்பட்டில நமக்கு ரசிகர் அதிகமாக இருக்காங்க. உரத்துப்பட்டியை சேர்ந்த அண்ணா அவர்கள் 51 அன்பை பற்றி அன்பு உள்ளவர்கள் நன்றி. நமது பழைய நெடுவயல் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. ரசிகர் அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி.
பழைய கையை
பழைய கையெல்லாம் கிடையாது, புது கையும் கிடையாதுப்பா, ரசிகர் மட்டும்தான்.
ரசிகரை தானே சொல்றேன்.
ஆமாங்க ஆமாங்க. அனைத்து அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அன்பளிப்பு கொடுக்காம என்னையவே குருன்னு பார்த்திருந்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றி.
குருன்னு வேற ரொம்ப பாக்குறாங்களா?
ஐயோ தாங்க. கண்ணீர் வைக்கும் நேரத்திலே மணப்பாணி தானாதல் கொண்ட
யார் மேல யார் மேலங்க சொல்லுங்க.
கரைக்கடிலே கையில் வந்தான் உன்னை கடிச்சு உங்களை ஒரு
என்ன செய்ய போறீங்க? அவர் ஆசையா
போ போறேடி நான் ஒரு பார்த்ததில்லை கண்ணீர்
இல்லங்க, ஒரு தடவை ஒரு தடவை நீங்க என்னன்னு சொல்ல மாட்டீங்க.
அதான் ஒரு தடவை நான் பாடுற மாதிரி பாடு. அப்ப அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
என்ன அப்படி சொல்றீங்க? அவர் அதுலயேவா
நெருப்படுத்து ஒரு நாள் அடிச்சிருக்காப்புல பாரு. ஐயோ, இந்த நிலைமையில அப்புறமா உள்ள வாங்க சொல்றேன். கண்ணீர் வைக்கும்
கண்ணீர் வைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடி,
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. என்னப்பா அதெல்லாம் நீங்க நினைக்கிறதா தப்புண்ணே மணிமாறனே.
சொல்லுங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா விஷயமே வேற.